பேசுங்க.
வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு வந்து எங்களுக்கு என்ன மீன் கிடச்சிருக்குன்னு பாருங்க. ஒரு சிறையா பாறை கிடச்சிருக்குது. அப்புறம் ஊடக மீன் கிடச்சிருக்குது. இதை வச்சு இன்னைக்கு சும்மா மொட்டை குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். செம்மையான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடைக்கார ஓரத்தில் வச்சு மீனை வெட்டி எடுத்துக்கிடுவோம். இந்த மீன் வந்து ஊடகங்க. இது வந்து ஆக்கு நம்ம கடற்கரை ஓரத்துலேயே கிடக்கும். இந்த ஆக்கை வச்சே நம்ம செவுல சுரண்டிக்கிருவோம். அதுக்கப்புறம் நம்ம அருவாயில வெட்டி வெட்டி எடுத்துக்கிருவோம்.
ஊடகம் மீன். இது சிறையாண்டுன்னு சொல்லலாம், மணலண்டு சொல்லுவாங்க.
இது வந்து பாறைன்னு சொல்லுவோம், மஞ்சப்பாறை.
பக்கத்துலேயே கரவலை இழுத்துக்கிட்டு இருக்காங்க.
பாறையிலேருந்து இதை எடுத்துடணும். சில ஆள் எடுக்காம போட்டுருவீங்க. அது வந்து செவுள் உரமாக இருக்கும். இப்படி அழகாக வெட்டணும். சில சதையோட வெட்டிடும் வந்து நல்லா பூ போல் வெட்டணும். பாருங்க எப்படி சதை வெட்டாமல் எப்படி வெட்டுவோம், இப்படி தான் வெட்டணும். ரொம்ப பணிச்சு வெட்டணும்னா சதையோட வந்துடும்.
பாறையில் என்ன கிடக்குன்னு சரியாக மல்லு கட்ட மல்லாம் கட்ட சும்மா வச்சு இழுத்து அப்படி துண்டு துண்டாக தான் விழுகும். அதாவது வெட்ட எது வெட்டணும் கொஞ்ச நேரத்தில் இறக்கி விட்டுருவோம்.
அது இருந்தால் கட்டை இருக்குமா, அருவாமனை தூக்கி சொருகி விட்டுட்டு அங்கெல்லாம் கட்டையில் உட்காந்துட்டு அதில் வெட்ட வேண்டியது. அப்படி காலும் உடையாது, ஒன்றும் உடையாது. சம்முடு உட்காந்து எடுத்துட்டு வெட்ட வேண்டியது தான்.
மீனையெல்லாம் இப்போ வெட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ உப்புக்கல் போட்டு உரசி எடுத்துக்கிடுவோம்.
மீன் உரசும் போது வந்து அப்படியே போலே இருக்கும் ஒரு அரிசியை. அப்போ தான் உப்பு பிடிச்சி அது மீனில் உள்ள இது எல்லாம் போகும். இந்த மீன் என்கிட்ட பொரிக்க போகிறேன் நான் வந்து. ஏன்னா அந்த பொடி மீன் நல்லா சாப்பிடுவேன் விரும்பி, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா? இதுதான் அடல். அடல்ண்டா தொலியை உரிச்சேன். அடல் மீன் காட்டுங்க பாருங்க. இதே மீன் தான் இந்த மீன். அதெல்லாம் எப்படின்னு பாருங்கள். நீங்கள் பார்ப்பீங்க, பார்க்குறதுக்கு ஒரு படியாக இருக்குண்டு. இதுதான் மண்ணுக்குள்ளே பிதஞ்சி இருக்கும். மண்ணுக்குள்ளே இல்லை இப்படி மண்ணுக்குள்ளே பூந்துரும். மண் இதுவும் ஒன்று போல் இருக்குதா பார்த்துக்குங்க. நான் எல்லா மீனும் தொலியை உரிச்சிட்டேன். இது வந்து கோலா மீன். இதை பாருங்கள், இதுதான் எக்ஸ்போர்ட் மீன், கிளைக்கான். கிளைக்காண்டா இதில் எங்கே மண்ணே பாருங்க. இதுதான் கிளைக்கான் எக்ஸ்போர்ட் மீன். இது மண்டை. இந்த மீன் தான் இது. தொலியை உரிச்ச பாருங்க எப்படி வெள்ளையாக இருக்கும். ஆனால் மசாலா நல்லா பிடிக்கும். இதில் வந்து சட்டியில் வந்து ஒட்டாது, தொலி பிய்யாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே அப்படி வரும் முழுசாவே.
இப்போ தண்ணியில் இப்போ வந்து நான் மீனை வெட்டி கடைக்கார ஓரத்துலேயே கடை தண்ணியிலேயே அலசி எடுத்தாச்சு. வீட்டில் போய் கொஞ்சம் நல்ல தண்ணி ஊற்றி அலசிட்டு நாங்கள் வந்து மொட்டை குழம்பா வச்சு சாப்பிட போகிறோம். இன்னைக்கு செம்மையாக இருக்கும். ஆனால் தேங்காய் சேர்க்க மாட்டோம். இப்போ கடுகு சேர்த்துக்கிடுவோம். கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். ரெண்டு வெந்தயம் சேர்த்துக்கிடுவோம்.
சேர்த்துக்கிருவோம். மிளகா சேர்த்துக்கிருவோம். இப்போ தக்காளி சேர்த்துக்கிருவோம். குழம்புக்கு அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பூண்டை சேர்த்துக்கிருவோம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். இப்போ குழம்பு பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கிருவோம்.
என்ன சொல்லி குத்தமில்லை, என்ன சொல்லி குத்தமில்லை, வயிறு பசி சொல்லிதான குத்தம் என்று பாட்டு பாடிச்சு.
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். குழம்பு நல்லா கொதிச்சு வரையும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற மீனை சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிருவோம். இப்போ தட்டை வச்சு மூடிக்கிருவோம். நல்லா கொதிச்சு வரையும் நம்ம வெட்டி சுத்தம் செஞ்சிருக்க மீனை சேர்த்துக்கிருவோம். ஆவி பறக்குது. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு அந்த வாசம் உயர வர வந்துட்டு நல்லா. இப்போ நம்ம மீனை அப்படியே தூக்கி அந்த கொதிக்கிற குழம்புல ஒன்று ஒன்றா போட்டு விட்டுருவோம்.
மீன் நல்லா கொதிச்சு அந்த உப்பு காரம் அந்த சாரம்லாம் அதில் இறங்கி நல்லா ஒரு மசாலா அதில் பிடிச்சி நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுதான் மொட்டை குழம்புன்னு எங்கள் ஊரில் சொல்லுவோம். இப்போ வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், குழம்பு நல்லா மீன்லாம் வெந்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதாங்க மொட்டை குழம்பு, செம்மையான ஒரு டேஸ்டான ருசியான குழம்பு. இப்போ நம்ம இறக்கி வச்சு சாப்பிட்ற வேண்டியதாங்க. இப்போ மொட்டை குழம்பு வந்து ரெடி ஆகிருச்சு. நான் சாப்பிட்டுட்டேன். உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி மீனை வாங்கி இந்த மாதிரி மெத்தடுலேயே குழம்பு வச்சு சாப்பிடுங்க. உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குது. வேறு லெவல்னு தான் சொல்லலாம். ஆனால் சுட சுட இருக்குது. இந்த குழம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறையா மீன், பாறை மீன் இதெல்லாம் நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாறு காரம் சாரம்னு சொல்லுவாங்க. காரம் சாரம்லாம் கரெக்டாக இருக்குது. உப்புலாம் ரொம்ப ஒரு டேஸ்டான மீனுங்க. ஆனால் சுட சுட இருக்குது மீன். இந்த குழம்புக்கு வந்து இந்த ருசிக்கு வந்து இந்த சிறையா மீன், இந்த பாறை மீன் செமையாக இருக்கும்.
ஊடக மீன்.
ஊடகமும் சேர்த்து போட்டிருக்கேன். மீனில் வந்து நம்ம அந்த குழம்புக்கு வந்து புளி ஊற்றினோம் பாருங்க. அந்த புளி, உப்பு, உரப்பு, அந்த காரம் வந்து அந்த மீனோடைய சதையில் இறங்குனதுனால அந்த மீன் வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க ரொம்ப.